உபாகமம் உபாகமம் பதினஞ்சு ஆறு உபாகமம் பதினஞ்சு ஆறிலே, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதனால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, இதே வசனம் உபாகமம் இருபத்தெட்டு பனிரெண்டிலே மீண்டும் சொல்லுகிறார், ஏற்ற வேளையில் உன் தேசத்திலே மழை பெய்யும், நீ கையிட்டு வேலையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாய வானத்தை திறப்பார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. கடன் வாங்குவதில்லை என்று சொல்லுகிற இரண்டு வசனங்கள் ஒரே புஸ்தகத்தில் இரண்டு முறை வருகிறது. அப்போ ஆண்டவர் அதை நமக்கு தருகிறதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கடன் கொடுக்கிறவர்களாய் நாம் இருப்போம், மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் இருப்போம். கடன் வாங்குவது மாதிரி இருக்காது எல்லா காரியங்களிலையும். ஒருவேளை உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலே நீங்கள் செய்கிற எந்த ஒரு பணியானாலும் சரி, அதில் நீங்கள் கடன் வாங்கி தான் செய்ய வேண்டும் என்று அவசியமே இல்லை. கடன் வாங்கி செய்வது வேதத்தின் முறைப்படி சரி கிடையாது. ஒருவேளை முடிந்த அளவுக்கு வாங்கி அதை நீங்கள் நிரப்புவதற்கு ஆயத்தமாக இருக்கு இருப்பீர்கள். ஆனால் கர்த்தருடைய அற்புதம் நடைபெறும்படியாக நீங்கள் கர்த்தருக்கு உங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். க கடனை அல்ல, கர்த்தரை நம்புங்கள். இந்த பேங்க் கடன் கொடுக்கும், அந்த பேங்க் கடன் கொடுக்கும், அப்படி அந்த கடன் எந்த சிக்கலிலும் போய் மாட்டாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கற்ப கர்த்தர் அற்புதம் செய்து உங்களுக்கு பணம் கொடுக்கும்போது அதை நீங்க திரும்பி கொடுக்க தேவையில்லை. அநேக அற்புதங்கள் என் வாழ்க்கையில நடைபெற்றிருக்கிறது. அதே போல எபே பிலிப்பியர் நாலு பத்தொன்பதில், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். ஆகையால் எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரிடத்திலே தேவையான அற்புதங்களும் தேவையான உங்களுக்கு தேவையான எல்லா பொருளாதார காரியங்களும் இருக்கிறது. அது அவர் உங்களுக்கு தருவார், திரும்ப தருவார் என்று சொல்லி யோவேல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் நீங்கள் நீங்கள் பட்ட நஷ்டங்களை திரும்ப தந்து விடுவார். அது அப்படிப்பட்டதான ஒரு உறுதி அவரிடத்தில் இருக்கிறது. அவரை நீங்கள் நம்பலாம், கர்த்தரை நம்பலாம், கர்த்தருடைய வசனத்தை நம்பலாம். நூத்தி முப்பத்தி எட்டு சங்கீதம் எட்டாம் வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதை அதை நம்புங்கள், கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதனாலே நீங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பார். இந்த ஒரு அந்த ஸ்லோகத்தை, அந்த அந்த இதை நான் சொல்கிறேன், அந்த வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், டயலாக்கை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். கடன் அல்ல, கர்த்தரே முக்கியம். கடனை நம்பி அல்ல, கர்த்தரை நம்பியே காரியத்தில் இறங்குங்கள். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அனைத்து பிரச்சனைகளும் கர்த்தரால் தீரும். கர்த்தரே அதை செய்வார். கர்த்தரால் எல்லாம் செய்ய கர்த்தரால் எல்லாம் செய்ய முடியும். இயேசுவை நம்புங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.